siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம்.
முத்து வீட்லேயும் இல்லை, எங்கே போனாருன்னு தெரியல அப்படின்னு மீனா ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்ருக்காங்க. இங்கே ரோஹிணியும் மனோஜும் இங்கே விஜயா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க, அம்மா அந்த வீடை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுமா, அதுவும் அந்த வீட்டு ஓனர் எங்ககிட்ட பேசும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உங்களை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் செஞ்சு வளர்ந்து வரவங்களுக்கு தான் இந்த வீடை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். அப்படியே நீங்களும் அமைஞ்சிட்டீங்க. இந்த வீடு உங்களுக்கு தான். உங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து நல்லா வீடை சுற்றி காமிங்க. ஒரு நாள் எல்லாரும் இந்த வீட்டில் தங்கட்டும், உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா இந்த வீடை வாங்கிக்கோங்க அப்படின்லாம் வேறு யாராவது சொல்லுவாங்களாமா? அந்த ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கம்மா. அவங்கள பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க மற்றவங்க மாதிரிலாம் இல்லைம்மா, அவங்கள நம்பி இந்த வீடை வாங்கலாமா. ரோஹிணிக்கும் இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அங்கே மலேசியாவில் எவ்வளோ பெரிய வீட்டில் இருந்திருப்பா. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த சின்ன வீட்டில் இத்தனை நாள் ரோஹிணி இருந்ததே பெருசுதாம்மா. அதனால ரோஹிணியை நல்ல பெரிய வீட்டில் அவளை நல்லா பார்த்துக்கணுன்னு எனக்கும் ஆசை இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே உடனே அண்ணாமலையும், முத்து வீட்டுக்கு வரலை, அதனால நானும் மீனாவும் என்ன ஆச்சோன்னு தெரியாமல் இருக்கோம். ஆனால் அந்த மனோஜ் இங்கே வீட்டில் அவனும் அவங்க ரோஹிணியும் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி யோசிக்கிறவங்க முத்து வீட்டுக்கு வரலேன்னு கொஞ்சமாவது மனோஜுக்கும் இந்த ரோஹிணிக்கும் கவலை இருக்கான்னு பாரு. என்ன விஜயா நீயும் இப்படி இருக்கேன்னு கேட்க, அதுக்குடனே மனோஜும், அப்பா இது என்ன புதுசா, இந்த முத்துக்கும் ரோ இந்த மீனாவுக்கும் ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும், அதனால் கோவத்தில் வெளியில் போயிருப்பான். அவன் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு எங்கே இருக்கானோ அவன் எப்படியும் வருவான்ப்பா. அதை மட்டும் இல்லை, அந்த முத்துவை பற்றி நான் எதுக்கு கவலைப்படணும்? அவன் எத்தனை நாள் எனக்கு வேலையே இல்லைன்னு சொல்லி ரோஹிணி முன்னாடி என்னை அவமானப்படுத்தியிருப்பான். எவ்வளோ அழுதுருப்பேன் நான். அண்ணனாச்சேன்னு எனக்கும் அண்ணியாச்சேன்னு ரோஹிணிக்கும் கொஞ்சமாவது இந்த முத்து மரியாதை கொடுத்துருப்பானா, இல்லை மரியாதை கொடுத்து பேசியிருப்பானா? அவன்லாம் வருவான், அவனை பற்றி நான் என்னைக்கும் யோசிக்க போகிறதில்ல. எனக்கு என் வாழ்க்கையும் ரோஹிணியும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் விஜயா கிட்ட இங்கே வந்து மனோஜ் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் வந்து வீடை கண்டிப்பாக பார்க்கணுமா அப்படின்னு சொல்ல, நான் வராமலா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜயா ரோஹிணி கிட்ட, ஏமா ரோஹிணி இவ்வளோ பெரிய வீடை வாங்குறதுக்கு உன் மாமா கிட்ட பணம் வாங்கினியாமா, இல்லை பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டியாமா? இப்போதைக்கு மனோஜ் கிட்ட பத்து லட்ச ரூபா தானே இருக்குது அப்போ சொல்லிட்டு இருந்தீங்க, அப்புறம் எப்படி இவ்வளோ பணம் கொடுத்து இந்த வீடை வாங்க போறீங்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதுக்குடனே மனோஜும், என்னம்மா இந்த வீடை என்னால் வாங்க முடியாதுன்னு சந்தேகப்படுறீங்களான்னு கேட்க, என்ன மனோஜ் உன் மேலே எனக்கு என்ன சந்தேகம், நீ பெரிய பிஸ்னஸ் மேன், உனக்கு கடை இருக்குது, உன்னால் முடியாதது எதுவுமே கிடையாது, நீ கண்டிப்பாக இந்த வீடை வாங்குவ, உன் மேலே நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் இவ்வளோ பணத்தையும் எப்படி ஏற்பாடு பண்ண போகிறேன்னு தான் கேட்குறேன். இங்கே மனோ இங்கே ரோஹிணியோட அப்பா வெளியில் இருந்திருந்தா கூட கண்டிப்பாக ரோஹிணி ஃபோன் பண்ண உடனே பணத்தை அனுப்பியிருப்பாரு. இங்கே உன் மாமா கிட்ட பணத்தை ஏதாவது கேட்டு வாங்கியிருக்கியாமா ரோஹிணி, பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னு விஜயா மறுபடியும் கேட்க, உடனே இங்கே மனோஜ் விஜயா கிட்ட, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படியும் பணத்தை ஏற்பாடு பண்ணி நான் வீட்டை வாங்கிடுவேன். எங்களுக்காக தான் இந்த வீடை ரொம்ப கம்மியான விலையில கொடுக்கறதா சொன்னாங்கம்மா. அது மட்டும் இல்லை, நாங்கள் இப்போ வாங்கலைன்னா வேற யாராவது வாங்கிடுவாங்க. இப்படி ஒரு வீடு வாங்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படின்னு எப்படியாவது ரோஹிணிக்காகயாவது இந்த வீடை நம்ம வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாரு மனோஜ். இதை பார்த்த அண்ணாமலையும், என்ன மனோஜ் இது, உங்கள் அம்மாவுக்கு தான் முத்து மேலே அக்கறை இல்லை, நீ முத்துவோட அண்ணன், அவன் உன்னை பேசினான்றதுக்காக இப்படி அவன் மேலே கோவமாக இருக்கிறதுலாம் சரியே இல்லை. வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாதான் நீயும் ரோஹிணியும் என்றைக்கும் சந்தோஷமாக இருக்க முடியும், அதை முதல்ல புரிஞ்சுக்கோன்னு சொல்ல உடனே விஜயாவும், மனோஜ் உங்கள் அப்பா பேசுறதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்காத, ஏன்னா முத்து மீனா தான் உங்கள் அப்பாவுக்கு முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ நல்லா வளர்ந்துக்கிட்டே வர முன்னேறிக்கிட்டே வரது அந்த முத்துவுக்கு எப்படி பிடிக்கலையோ அதே மாதிரி தான் உங்கள் அப்பாவுக்கும் பிடிக்கல போல, அதனால தான் இப்படி பேசுகிறாரு. உனக்காகவும் ரோஹிணிக்காகவும் எப்பவும் நான் இருக்கேன், நீ கவலைப்படாத மனோஜ், நீ அந்த வீடை வாங்க தான் போகிற, நம்ம மூணு பேரும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரூமுக்கு போன மனோஜ் யோசிக்கிறாரு, இவ்வளோ பணத்தையும் எப்படி ஏற்பாடு பண்ணுறது? முதல்ல அஞ்சு லட்ச ரூபாயை கொடுத்துடலாம், ஆனால் மீதி பணத்தையும் உடனே கொடுக்கணுமே, லோன் போட்டாலும் உடனே பணம் கிடைக்குதான்னு தெரியல. வெளியில யார்கிட்டயாவது கடனை வாங்கியாவது முதல்ல முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து வீட்டோட சாவியை வாங்கிடணும், அந்த வீட்டுக்கு ரோஹிணியை கூட்டிட்டு போயிடணும், இனியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் அப்பா முத்துவுக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணி நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காரு, எத்தனை நாள் தான் அப்பா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இந்த வீட்டில் அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வெளியில கடன் வாங்கணும், இல்லை ரோஹிணி மூலமாவது பணத்தை ஏற்பாடு செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். இங்கே அண்ணாமலைக்கு அவர் வேலை பார்க்குற ஸ்கூல்லேருந்து ஃபோன் வருது. உடனே அண்ணாமலையும், சார் இந்த வாரம் நான் வேலை பார்க்க வந்துட்டேன் சார், நீங்கள் தானே வாரத்தில் ஒரு நாள் வேலை பார்க்க வந்தால் போதும்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் சரிதான், நீங்கள் பார்க்க வேண்டிய கணக்கெல்லாமே இருக்குது, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் மெதுவாக பார்த்து நீங்கள் வரும்போது அதை கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரி சார் நான் வரேன், நீங்கள் தினமும் வர சொன்னாலும் கண்டிப்பாக வருவேன் சார் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு அங்கே ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாரு. ஸ்கூலுக்கு போன அண்ணாமலை அங்கே தனக்கு என்ன வேலை இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டுட்ருக்காரு. உடனே அங்கே இருக்கிறவங்களும் கூப்பிட்டு அண்ணாமலை கிட்ட ஒரு பை ஃபுல்லாக பணத்தை கொடுத்துட்டு, இந்த பணத்தை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா எண்ணிட்டு கணக்கெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பேங்க்கில் கொண்டு போய் கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாமல் இது உங்கள் பொறுப்பு தான், இந்த பணம் அப்புறம் இல்லைன்னு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்கள் உங்களை தான் கேட்போம், அதனால் பணத்தை நல்லாவே பார்த்துக்கோங்க, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வாரம் நீங்கள் வரும்போது எல்லாத்தையும் எங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. உடனே அண்ணாமலையும், சார் இவ்வளோ பணத்தையும் நான் எப்படி சார் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது, நான் வேணும்னா இங்கேருந்தே எல்லா வேலையும் பார்க்குறேன் சார்னு சொல்லும்போது, இல்லை அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் சொன்னதை மட்டும் செய்யுங்க, நாளைக்கே இதை கொண்டு போயிட்டு பேங்க்கில் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் அப்படின்ற மாதிரி இங்கே அண்ணாமலையும் தனக்கு கொடுத்த வேலையை சரியாக செய்யணுன்றதுக்காக அந்த பணம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அண்ணாமலை வீட்டுக்கு வரதை பார்த்த உடனே இங்கே விஜயாவும், என்னங்க இது, வேலைக்காக தானே போனீங்க, உடனே வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு கேட்க, வீட்டில் இருந்தே வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பணம் இருக்குது, எனக்கு இதில் தான் இனி வேலை, இது எல்லாத்தையுமே கணக்கு பார்க்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க இவ்வளோ பணம்னு கேட்க, எல்லாமே அவங்க கொடுத்த பணம் தான், நம்மளுக்கு எனக்காக இது கொடுத்த பணம் கிடையாது. விஜயா ரொம்ப ஆசைப்படாத, எனக்கு இன்னும் சம்பளமே வரல, போன வாரம் தானே நான் வேலைக்கு போயிருக்கேன்னு சொல்ல, அது சரிதான், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், காஃபி ஏதாவது போட்டு தட்டுமாங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் வேண்டாம், இந்த பணத்தை கொஞ்சம் கவனமாக வைக்கணும், இந்த மனோஜை வேற நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்கே பணத்தை எடுத்து தன்னுடைய ரூமில் ஓரமாக வைக்கிறாரு. இதை விஜயா நீ தான் பார்த்துக்கணும், இல்லைன்னா எனக்கு மறுபடியும் வேலை இல்லாமல் ஆயிரும், நீ கொஞ்சம் கவனிச்சுக்க, உன் பையன் மனோஜ் கிட்ட இதெல்லாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பணத்தை எடுத்து எண்ணிட்டு இருக்காரு மனோஜ். அந்த சமயம் கடையிலேருந்து இங்கே ரோஹிணி மனோஜ்னு ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. இங்கே பணத்தை பார்க்குறாரு மனோஜ். அப்பா கிட்ட எப்படி இவ்வளோ பணம் வந்தது அப்படின்ற மாதிரி, அம்மா என்னம்மா அப்பா கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, ஒரு வாரம் தான் நம்ம வேலைக்கு போனார், அதுக்குள்ளே இவ்வளோ பணம் வந்துடுச்சான்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, கணக்கு பார்க்கறதுக்காக கொடுத்து அனுப்பியிருக்காங்க, நீ எதுவும் அந்த பணத்தெல்லாம் எடுத்துடாத, அப்புறம் உங்கள் அப்பா உன்னை சும்மா விட மாட்டார் அப்படின்னு சொல்ல, நான் எப்படிம்மா பணத்தை எடுப்பேன்னு கேட்கும்போது உடனே விஜயா, நீ ஏற்கனவே செஞ்சவன் தானடா, உங்கள் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ வரைக்கும் அந்த பணம் வந்த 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 பாடே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனாவோட நகையை வேற கொண்டு போய் வித்தியே, அதுக்கும் பணம் கொடுத்தியா? எதுவும் கிடையாது, பெருசாக சம்பாதிக்கிறேன்னு தான் பேர், உனக்காக வீடு வாங்கிக்கிற, ஆனால் உங்கள் அப்பாவுக்கு செய்கிற வேண்டிய பணத்தை என்கிட்டயாவது கொடுத்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அம்மா தரமா, முதல்ல வீடெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்பாவோட பணத்தை எப்படியாவது நான் திருப்பி கொடுத்துருவேன், நீ கவலைப்படாமல் இருமா அப்படின்னு சொல்கிற மனோஜ் அங்கே அண்ணாமலை கிட்ட இருக்கிற அந்த பணத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் மனோஜ் யோசிக்கிறாரு, அம்மாவும் நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்க, இந்த பணத்தை நான் எடுத்துருவனும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நமக்கு எதுக்கு இந்த பணம், நாம தான் வெளியில் எங்கேயாவது கடன் வாங்கி வீட்டுக்கு முதல்ல தர வேண்டிய பணத்தை கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூமில் ரோஹிணி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ரோஹிணி, என் ஃப்ரெண்டு கிட்டலாம் பணம் கேட்டேன், ஆனால் அங்கே முப்பது லட்ச ரூபா தரதுக்கு பணத்தை என்னால் ஏற்பாடு பண்ணவே முடியல. எனக்கு தெரிஞ்சவங்க மூணு லட்ச ரூபா பணம் தந்தாங்க, ஆனாலும் இதெல்லாம் பத்தாதே, மீதி பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறதுனே தெரியல ரோஹிணி. உனக்கு தெரிஞ்ச யார்கிட்டயாவது கடன் வாங்கலாமா, இல்லை உன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பாரு, உன் மாமா பணத்தை அனுப்பிட்டாருன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு வீடையும் வந்து நம் நம்ம பேர்லேயே மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்ல ரோஹிணி யோசிக்கிறாங்க. எனக்கு மாமாவும் இல்லை அப்பாவும் இல்லை, மலேசியாவில் எல்லாரும் இருக்கிறாங்கன்னு நான் சொன்னதே பொய் தான். இப்போ என்னடானா வீடு வாங்குறதுக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணித்தான்னு சொன்னால் இவ்வளோ பணத்துக்கும் நான் யார்கிட்ட போய் கடன் வாங்குறது? இதெல்லாம் நம்ம வந்து சரின்னு சொல்லக்கூடாது. மனோஜ் தானே எனக்கு வீடு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு, மனோஜே பணத்தை ஏற்பாடு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மனோஜ் நான் ஆசைப்பட்டு கேட்க போய் தானே வீடெல்லாம் வாங்குறேன்னு சொன்னேன், அப்புறம் நான் எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணி தரது? இப்போ என் மாமா எங்கே இருக்காருன்னு தெரில, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு, உனக்கே தெரியும்ல, அப்புறம் நான் எப்படி கடன் வாங்க முடியும்? எனக்கு கடன் வாங்கி பழக்கமே இல்லை மனோஜ், என்னாலலாம் பணத்தை ஏற்பாடு பண்ண முடியாது, நீ ஏன் பார்த்துக்கோ, வேணும்னா இந்த வீடை வாங்கி கொடு, இல்லைன்னா இந்த வீடு வேண்டான்னு முடிவெடுத்துரு அப்படின்னு சொன்ன உடனே, என்ன ரோஹிணி உனக்கு இந்த வீடு எவ்வளோ பிடிச்சிருக்கு, எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறேன், ஆனால் யார்கிட்ட கடன் கேட்குறது, என்னை நம்பி யார் இவ்வளோ பணத்தை கடனாக தருவாங்கன்னு தான் புரியல அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாரு மனோஜ். இங்கே அண்ணாமலை கணக்கெல்லாம் பார்த்துட்ருக்காரு. அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கிறத மனோஜ் பார்த்துட்டு, அப்பா இவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, அப்பா இப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க, அப்பாவை நம்பி இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, நமக்கும் பண தேவை இருக்குது, ஏற்கனவே அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போகணும், அதனால் நிறைய பிரச்சனை வந்தாலும் இப்போ அந்த பணத்தை யாரும் பெருசாக எடு கேட்குறதும் இல்லை. நாம் எவ்வளோ தப்பு பண்ணாலும் அம்மா நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால யாராலையும் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. நமக்கு இப்போ பண தேவை இருக்குது, யார்கிட்டையும் வாங்கலைனாலும் அப்பா வச்சுருக்க பணத்தை எடுத்தால் என்ன, இந்த பணத்தை கொண்டு போயிட்டு முதல்ல அந்த வீட்டு ஓனர்கிட்ட கொடுத்து நம்ம அந்த பெரிய வீடை நமக்கு சொந்தமாக்கணும், வீட்டோட சாவி நம்மக்கிட்ட வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பணத்தை என்றதெல்லாம் பார்த்துட்டு அண் இங்கே மனோஜும் இந்த பணத்தை எடுக்க முடிவெடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்ணாமலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பணத்தெல்லாம் எண்ணி சரியாக பையில வச்சுட்டு ஓரமாக அந்த பையை கவனமாக எடுத்து வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு. இதை பார்த்த மனோஜ், வீட்டில் அம்மாவும் இல்லை, அம்மா டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் அப்பா ரெஸ்ட் எடுக்கிறாரு, இங்கே ரோஹிணி என்னவோ ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி இப்போ தான் கிளம்பி போயிருக்கா, வீட்டில் மீனா முத்துன்னு யாரும் இல்லை, இந்த பணத்தை நம்ம எடுத்தாலும் நம்ம மேலே சந்தேகம் வராது, ஏன்னா நாம் எப்பயுமே இப்போ வந்து நல்ல பிஸ்னஸ் செய்கிறோம், நம்மக்கிட்ட பணம் இருக்கிறது அப்பாவுக்கு தெரியும், அதனால் எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லி இங்கே அண்ணாமலை ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியாமல் அங்கே வேலைக்காக வாங்கிட்டு வந்த பணத்தை மனோஜ் எடுத்துடுறாரு. எடுத்தது மட்டும் இல்லாமல் உடனே மனோஜ் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. நல்லா ரெஸ்ட் எடுத்த அண்ணாமலை அங்கே பணம் இல்லைன்றதை கூட கவனிக்காமல் வெளியில் வந்த உடனே இங்கே பூ வியாபாரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த மீனாவும் வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்க உடனே அண்ணாமலையும், மீனா கொஞ்சம் காஃபி போட்டு கொடுமா, அது மட்டும் இல்லை இவ்வளோ நேரம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குன்னு சொல்ல, இருங்க மாமா காஃபி போட்டு கொண்டு வரேன், இப்படி வேலை செஞ்சு நீங்கள் சம்பாதிக்கணுமா, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லி தான் நானும் உங்கள் பையனும் சொல்கிறோம், நீங்கள் தான் மாமா அது எதையுமே கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மீனா பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே வீ வெளியில் வேலைக்கு போன ஒவ்வொருத்தரும் எங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலையும் டான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த விஜயா கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஆனால் பணத்தை எடுத்த மனோஜ் எதுவுமே தெரியாத மாதிரி கடையிலேருந்து வீட்டுக்கு போகிற மாதிரியே போயிட்டு, அம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமா, மீனாவை காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணியும், ஆமாம் நிறைய கிளைண்ட் எல்லாம் பார்த்து எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது மனோஜ், நானும் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டு ஓனர் மனோஜுக்கு ஃபோன் பண்ணி, என்ன சார் ரெண்டு நாளையில் பணத்தை தரேன்னு சொன்னீங்க, சீக்கிரமாக பணத்தை கொண்டு வந்து கொடுக்கலனா வேறு யாருக்காவது இந்த வீடை கொடுத்துருவேன், பணத்தை தரீங்களா எப்படி அப்படின்னு எப்படியும் மனோஜையும் ரோஹிணியும் ஏமாற்றி முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிடணும்னு நினச்ச அந்த வீட்டோட ஓனர் மாதிரி இருக்கிற அந்த வாடகைக்கு இருக்கிறவங்க மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பேச உடனே மனோஜும் அப்பா கிட்டேருந்து எடுத்த பணம் நம்ம கடையில் தான் இருக்குது, அதனால் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு போயிட்டு வீடையும் சுற்றி காமிச்சிட்டு பணத்தை அப்படியே வீட்டு ஓனர்கிட்டையும் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான். வெளியில் கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேன், ரோஹிணியும் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துருக்கா, ஏற்கனவே என்கிட்ட இருந்த பணம் அப்பா கிட்ட இருந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்த பணம்னு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்துட்டு இப்போதைக்கு அந்த வீட்டோட சாவியை வாங்கிடுவோம், அதுக்கப்புறமா ஏதாவது பிரச்சனை வந்தால் சமாளிச்சுக்கலாம், இப்போதைக்கு நம்ம நமக்குன்னு அந்த புது வீடு வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்க உடனே இங்கே மனோஜ் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு, வீட்டு ஓனர் ஃபோன் பண்ணார், பணத்தை கொடுத்துட்டு வீட்டெல்லாம் சுற்றி பார்க்க சொல்லியிருக்காரு, நீங்கள் எல்லாரும் வீட்டை பார்க்கணுன்னு நினைப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்க நான் வீட்டெல்லாம் சுற்றி காமிக்கிறேன், வீடு எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கம்மா அப்படின்னு சொல்ல இங்கே மனோஜும் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு அந்த புது வீட்டுக்கு போகிறாரு. இங்கே அண்ணாமலைக்கு அங்கே போக சுத்தமாக பிடிக்கல. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நம்மளுக்கு மனோஜ், ரவி, முத்து எல்லாருமே ஒன்று தான், விஜயா மாதிரி நான் யாரையும் பிரித்து பார்க்க மாட்டேன். மனோஜ் இப்போதைக்கு வீடு வாங்குறது எனக்கு பிடிக்கல தான், இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்கும் போதே கடன் வாங்கி வீடு வாங்குறதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னாலும் மனோஜுக்கும் இந்த ரோஹிணிக்கும் புரிய மாட்டேங்குது. ஆனாலும் என் பையன் நல்லா இருந்தால் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போக பிடிக்கலனாலும் மனோஜுக்காகவும் ரோஹிணிக்காகவும் புது வீடை பார்க்கறதுக்காக அண்ணாமலை கிளம்பி போகிறாரு. மனோஜ் வாங்க போகிறதா நினச்சிட்டு இருக்க அந்த புது வீடை பார்த்த விஜயா ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, ரோஹிணி என் பையன் மனோஜ் நல்லா சம்பாதிச்சு இப்போ இவ்வளோ சந்தோஷமாக புது வீடெல்லாம் வாங்க போகிறானா, அதுக்கு காரணமே நீதாம்மா ரோஹிணி. நீ மட்டும் இல்லைன்னு வையேன் என் பையனுக்கு இப்படி ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய வாய்ப்பும் கிடச்சிருக்காது, இப்படி நல்லபடியாக அவன் சம்பாதிச்சிருக்கவும் முடியாது. உன்னை மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்க மாதிரியே இங்கே வந்து மனோஜுக்கு மனைவியாக கிடைக்க மனோஜ் ரொம்ப கொடுத்து வச்சிருக்காமா அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜ் அவங்க வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அந்த புது வீடை சுற்றி காமிக்கிறாங்க. இதை பார்த்த விஜய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. உடனே மனோஜும், அம்மா இங்கேயும் நீங்கள் டான்ஸ் கிளாஸ் எடுக்கலாம், இங்கே நிறைய பேர் இருக்காங்கம்மா, எல்லாருமே பணக்காரங்க, கண்டிப்பாக நீங்கள் நிறையவே வருமானம் பார்க்கலாம் தெரியுமா அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பயுமே என் கூட இருக்கணுமா, எப்பயுமே நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணுமா அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது, நான் உங்கள் ரெண்டு பேரையும் விட்டு எங்கே போக போகிறேன், எனக்கும் தான் அந்த சின்ன வீட்டில் இருக்க ரொம்ப கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உங்கள் அப்பா இது வரைக்கும் பெருசாக எனக்குன்னு எதுவுமே வாங்கி தந்ததில்லை, ஆனால் நீ தான் என்னை பெருமைப்படுத்தியிருக்க, எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, வீடெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு விஜயா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீ வரியா இல்லையான்னு கேட்க, இல்லைங்க நானும் வரோம் வரேன், எல்லாருமே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பணத்தை அங்கே வீட்டு ஓனர்கிட்ட எல்லார் முன்னாடியுமே மனோஜும் ரோஹிணியும் கொடுத்து அந்த வீட்டோட சாவியவும் அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக, இனி இந்த புது வீடு ரோஹிணியோட வீடு, அம்மா நீங்கள் ஏன் கூட தாம்மா இருக்கணும், இனி அந்த வீட்டில் நாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா அப்படின்னு அண்ணாமலை முன்னாடி சொல்ல, அந்த வீட்டில் தாண்டா சந்தோஷம் நிறைஞ்சிருக்கு, நிம்மதி நிறைஞ்சிருக்கு, இவ்வளோ பெரிய வீடு இருந்து என்ன பிரயோஜனம், கடன் வாங்கி தானே வாங்கியிருக்க, அந்த கடனை நீ அடைக்கலைன்னா எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா, அதனால் என் வீடை பற்றி நீ எதுவும் பேசாத, முதல்ல கிளம்பு, கிளம்பலாம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அண்ணாமலை அப்பையும் கவனிக்கல, வச்ச இடத்துல பணம் இல்லைன்னுட்டு எப்பி நம்ம வேலையை முடிச்சிட்டோம், நாளைக்கு கொண்டு போய் பணத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயே இருக்கிறாரு. எப்படியோ அந்த புது வீட்டோட சாவியவும் வாங்கிட்டோம், இனி அந்த வீடு நம்ம வீடு தான், முப்பது லட்ச ரூபா பணத்தை சீக்கிரமாகவே ஏற்பாடு பண்ணிட்டோன்ற சந்தோஷத்தில் மனோஜ் இருக்கும்போது உடனே ரோஹிணி கேட்குறாங்க, என்ன மனோஜ் பணத்தை கொடுக்கணும்னு பணத்தை யார்கிட்ட கடன் வாங்குறதுன்னு தெரியாம குழப்பத்தில் ரொம்பவே குழப்பத்தில் இருந்தீங்களே மனோஜ், அப்புறம் எப்படி பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணீங்க?
ரொம்ப
சரியான நேரத்தில் பணத்தை கொண்டு போய் கொடுக்க வீடு நம்ம வீடாயிருச்சு, இல்லைனா வேற யாருக்காவது வீடை கொடுத்துருப்பாங்கல்ல ஆமாம், பணம் எப்படி கிடச்சிது அப்படின்னு ரோஹிணி கேட்க, அதுக்கு மனோஜும், ரோஹிணி நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற? நான் முன்ன மாதிரி வேலை இல்லாமல் இருந்தால் என்னை நம்பி யாரும் பணம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நான் பெரிய பிஸ்னஸ் மேன், என்னை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, நான் சொன்னால் எனக்கு கடன் கிடைக்காதா என்ன? அது மட்டும் இல்லை, மாதம் மாதம் அந்த கடனை எப்படியாவது நான் கட்டிடுவேன், நீ கவலைப்படாத. பணத்தை கொடுத்து உனக்குன்னு வீடை வாங்கி கொடுத்துருக்கேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணியும் மனோஜும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் மனோஜும் ரோஹிணியும் காலையிலேயே கிளம்பி புது வீடை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வேலை தனக்குன்னு ஒரு வேலையை கொடுத்தாங்களே, அதனால் பணத்தெல்லாம் எண்ணி வச்சுருக்கோம், எடுத்துகிட்டு போய் அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடணும் அப்படின்னு இங்கே அண்ணாமலையும் கிளம்பிட்டு இருக்காரு. அங்கே மனோஜும் ரோஹிணியும் புது வீட்டுக்கு ரொம்ப ஆசை ஆசையாக சந்தோஷமாக கிளம்பி போக அங்கே ஏற்கனவே இன்னொருத்தர் வந்து நிற்கிறாங்க. யார் அதுன்னு ஒன்றுமே புரியாமல் இங்கே ரோஹிணியும், ஆமாம் நீங்கள் யார்? இந்த வீட்டோட சாவி எங்ககிட்ட இருக்கும்போது நீங்கள் என்ன இங்கே என்ன செஞ்சிட்ருக்கீங்க? இந்த வீடை எங்ககிட்ட கொடுத்துட்டு பணம் வாங்கியிருக்காங்கங்க, இந்த வீடை நாங்கள் வாங்கியிருக்கோம், நீங்கள் யாருன்னு ரோஹிணி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. மனோஜும், ஆமாம் இந்த வீட்டோட சாவி எப்படிங்க கிடச்சிது, வீட்டுக்குள்ளே நீங்கள் நிற்கிறீங்கன்னு கேட்க, என்னப்பா நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, பார்க்க படித்தவங்க மாதிரி இருக்கிறீங்க, என் வீட்டில் வந்து என்னையே கேள்வி கேட்குறீங்க, நான் யாருக்கும் இந்த வீடை விற்கலை, அப்படி ஒரு அவசியமும் எனக்கு இல்லை, இந்த வீடு என்னுடைய வீடு அப்படின்னு அந்த புது வீட்டோட உண்மையான ஓனர் மனோஜை திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே மனோஜும், என்ன சொல்கிறீங்க, இது உங்கள் வீடா? ரோஹிணி அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் எடு, இவங்க கிட்ட காட்டுவோம், நம்மளையே ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க பாரு அப்படின்னு ரோஹிணி வச்சுருந்த அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அங்கே ஓனர்னு சொல்லிட்டு இருக்க அந்த ஆளுக்கிட்ட காமிக்கிறாங்க. உடனே அவரும் படித்து பார்த்துட்டு, உண்மையாகவே நீங்கள் படித்தவங்க தானா, இதில் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்கள், உங்களை யாரோ ஏமாற்றி பணம் வாங்கியிருக்காங்க, என்கிட்டையும் தான் உண்மையான எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது, வீட்டு ஓனராக இருக்கிறேன்னா அதெல்லாம் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை, யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தீங்களோ அவங்கக்கிட்ட போய் பணத்தை வாங்குற வழியை பாருங்கள், என் வீட்டில் வந்து இப்படி பிரச்சனை செய்யாதீங்க, முதல்ல வெளியில் கிளம்புங்க அப்படின்னு மனோஜையும் ரோஹிணியவும் நல்லா திட்டி அவமானப்படுத்தி இப்படி ஏமாந்து போய் நிற்கிறீங்களேன்னு சொல்லி கேள்வி கேட்டு அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. அழுதுகிட்டே வெளியில வந்த ரோஹிணி, என்ன மனோஜ் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருந்திருக்க, உன் ஃப்ரெண்டை நம்ப போய் தான் இப்படி ஏமாந்து வந்து நிற்கிறோம், அது மட்டும் இல்லை எனக்கு தான் இதை பற்றி எதுவும் தெரியாது, நீ தான் நிறைய படிச்சிருக்கியே, பெரிய பிஸ்னஸ்மேன், நல்லா வந்து எனக்கு அனுபவம் இருக்குன்னு சொல்லி தானே உன் ஃப்ரெண்டை நம்பி அவர் பேசுனதெல்லாம் கேட்டு இந்த வீடை வாங்கிட்டோன்ற சந்தோஷத்தில் இருந்தோம், ஆனால் பணத்தெல்லாம் ஏமாந்துட்டோமே, இதை போய் வீட்டில் சொன்னால் அண்ணாமலை அங்கிள் முத்து மீனான்னு எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு தான் நிற்கணும். அண்ணாமலை அங்கிள் எவ்வளவோ சொன்னார், இப்போதைக்கு பணத்தெல்லாம் சேர்த்து வைங்க, வீண் செலவு செய்ய வேண்டாம், வீடெல்லாம் வாங்க வேண்டான்னு. அவர் பேச்சை கேட்காம புது வீடு தான் முக்கியம்னு எல்லா பணத்தையும் கொடுத்து இப்படி ஏமாந்துட்டோமே மனோஜ் அப்படின்னு ரொம்பவே அழுதுகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ரோகிணியும் மனோஜும். எங்கள் வீட்டில் அண்ணாமலை தனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அந்த சமயம் அந்த பணத்தையும் எடுத்துட்டு போய் சொன்ன மாதிரியே செஞ்சிடணும்னு சொல்லிட்டு பணம் வச்ச இடத்த பார்க்க பணம் இல்லைன்னு உடனே பேரதிர்ச்சி அடைகிறாரு அண்ணாமலை. உடனே விஜயா இங்கே வா விஜயான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, ஆமாம் விஜயா இங்கே தான் நான் பணத்தை வச்சுருந்தேன், எனக்கு வேற வெளியில் வேலை இருக்குது, இந்த பணப்பைய வேற எங்கேயாவது எடுத்து வச்சியா என்ன, இங்கே பணம் இல்லையே, நான் வச்ச இடத்துல பணம் இல்லை விஜயான்னு கேட்குறாரு. அதுக்குடனே விஜயாவும், என்கிட்ட கேட்டால் நீங்கள் பணத்தை என்கிட்டயா கொடுத்தீங்க, நீங்கள் இல்லைங்க கவனமாக வைக்கணும். நம்ம ரூமில் வச்ச பணம் எங்கே போக போகுது? இங்கே எங்கேயாவது வச்சுருப்பீங்க, உங்களுக்கு மறந்துருக்கும், நல்லா தேடி பாருங்க, எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே வந்து அண்ணாமலை ரொம்ப கோவமா, என்ன விஜயா வேற வேலை இருக்குன்னு சொல்கிற, வீட்டு வேலை எல்லாத்தையும் மீனா பார்த்துக்கிறா, நீ பாட்டுக்கு உட்காந்து மீனாவை திட்டுறது மட்டும்தான் உனக்கு வேலை, முதல்ல பணம் எங்கே இருக்குன்னு தேடு, அதை விட்டுட்டு என்ன பேச்சு பேசுகிற, இப்போ தான் நான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன், என்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தாங்க, அதையும் நான் சரியாக செய்யலைன்னா அப்புறம் நீ வேலையை செய்ய உனக்கு தகுதி இல்லைன்னு அவங்க பேசிடுவாங்க, என்னால் அதெல்லாம் தாங்கிக்க முடியாது, எந்த வேலையாக இருந்தாலும் பொறுப்பாக இருக்கணும்னு நினைக்க நினைக்கிற ஒரு ஆள் நான், எனக்காக முதல்ல அந்த பணத்தெல்லாம் தேடி கொடு, அதுக்கப்புறமா நீ செய்ய வேண்டிய வேலையை போய் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப கோவமாக அண்ணாமலை வந்து திட்டிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் அண்ணாமலையோட சத்தத்தை கேட்டுட்டு மீனா வராங்க. மீனாவை பார்த்த விஜயா, இப்படி ஒரு வேலை செய்யணும்னா அது மீனாவால் மட்டும்தான் முடியும், என்ன மீனா மறுபடியும் உன் வேலையை காட்டிட்ட போல, வச்ச இடத்துல பணத்தை காணும், அப்போ நீ தான் எடுத்தியான்னு கேட்க உடனே மீனாவும், நான் எதுக்கு அப்படியெல்லாம் செய்யணும், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா என்ன, நீங்கள் தான் வாங்கின பணத்தையே வாங்காத மாதிரி வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்தீங்க, எனக்கு அப்படி யாரையும் ஏமாத்தணுன்ற அவசியமும் இல்லை, எனக்கு பண ஆசையும் கிடையாது, நான் சம்பாதிக்கிறது எனக்கு போதுமானதாக இருக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அது நம்ம பணமாக இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பேன், அடுத்தவங்களை ஏமாத்துறது தப்புன்னு எங்கள் அப்பாவும் அம்மாவும் சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. நான் ஒன்றும் உங்கள் பையன் மனோஜ் மாதிரி கிடையாது, வீட்டுக்கு தெரியாமல் பணத்தை எடுத்துகிட்டு போய் இன்னும் அந்த பணத்தை தராமல் ஏமாத்திட்டு இருக்காருல்ல, அப்படியெல்லாம் எனக்கு செய்ய தெரியாதத்த, அதனால் பணத்தை காணும்னா முதல்ல உங்கள் பையன் மனோஜ் கிட்ட கேள்வி கேளுங்க, அதை விட்டுட்டு என்ன கேள்வி கேட்காதீங்க, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், மாமா எனக்கு வேற வேலை இருக்கு மாமா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க மீனா. உடனே விஜயா, பார்த்தீங்களாங்க நம்ம மனோஜை நம்ம சந்தேகப்படணுமா, பணம் காணும்னா மனோஜை கேள்வி கேட்கணுமாமே அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அண்ணாமலை யோசிக்கிறாரு, மீனா சொல்றதுலையும் தப்பு இல்லை, வீட்டில் நிறைய பிரச்சனை வந்திருக்குன்னா இந்த மனோஜ் நம்ம வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எடுக்க போய் தான் வந்திருக்கு, அப்படின்னா மனோஜ் இந்த பணத்தை எடுத்திருப்பானா, வீடு வாங்கணும் பணமே கிடைக்கலன்னு விஜயா கிட்ட சொல்லிட்டு இருந்தான், அப்போ பணம் கிடைச்சதா சொல்லி அந்த வீட்டுக்காக கொடுத்த பணம் எல்லாமே இந்த பணம் தானா, மனோஜ் வந்த உடனே முதல்ல என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு அண்ணாமலை. ரோஹிணியும் மனோஜும் அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்த விஜயாவும், என்ன ரோஹிணி என்னாச்சு, மனோஜ் ஏன் அழுதுகிட்டே இருக்கான், அதுவும் உன் முகமே சரியில்லையேம்மா ரோஹிணின்னு கேட்க, அத்தை நாங்கள் ஏமாந்துட்டோம் அத்தைன்னு சொல்லும்போது, என்னம்மா புது வீடை பார்க்க போகிறோன்னு சந்தோஷத்தில் போனீங்க, என்னம்மா ஏமாந்துட்டேன்னு வர சொல்றியேம்மா, ஒன்றுமே புரியலையேன்னு விஜயா கேட்குறாங்க. உடனே நடந்த எல்லாத்தையுமே ரோஹிணி சொல்லிட்டு, இப்படி எங்களை ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டாங்க, அந்த வீட்டோட ஓனரே அவங்க இல்லை, உண்மையான ஓனரை பார்த்து பேசினதுக்கு அப்புறமா தான் தெரிய வந்தது, இவ்வளோ நாள் நாங்கள் அவர் பேசினதெல்லாம் கேட்டு ஏமாந்து பணத்தையும் கொடுத்துட்டோம் அத்தை, இப்போ அந்த வீடும் எங்களுக்கு இல்லை, பணமும் எங்களுது இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. என்ன மனோஜ் நீ நல்ல ஒரு வீடு கிடச்சிருக்கு, வீடெல்லாம் வாங்கிட்ட, நல்ல பொறுப்பாக இருக்கிறேன்னு பார்த்தேன், மறுபடியும் ஏமாந்து போய் நிற்கிறியே, உன்னெல்லாம் நம்பவே கூடாது போல, என்ன மனோஜ் இது இப்படி செஞ்சுட்ட அப்படின்னு மனோஜை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. உடனே அங்கே வந்த அண்ணாமலை, ஏமா ரோஹிணி இப்படி ஏமாந்து போயிருக்கீங்கன்னா நீங்கள் யாரையோ ஏமாத்திருக்கீங்கன்னு தான் அர்த்தம். மனோஜ் என் ரூமில் நான் வச்ச பணம் இல்லை, அந்த பணத்தை காணும், இவ்வளோ நேரம் தேடியாச்சு பணம் கிடைக்கல. ஆமாம் அந்த வீடு வாங்க பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணலை, அந்த பணத்தை யார்கிட்ட கடன் வாங்கின, எப்படி அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க மனோஜ் பொய் சொல்லி சமாளிக்கிறாரு. ஆனாலும் அண்ணாமலை அங்கே மனோஜை விடுறதாவே இல்லை. நீ பொய் சொல்கிற, அதனால தான் இப்போ நீயும் ரோஹிணியும் அழுதுட்டு வந்து நிற்கிறீங்க. என் பணத்தை எடுத்தது நீ தானே, நீ எடுத்ததை நான் பார்க்கல, ஆனாலும் ஓ மேலே தான் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு. இங்கே உடனே மனோஜும் வேற வே வழியே இல்லாமல், அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன், என்னை மன்னிச்சிருக்கீங்க, இந்த தப்பையும் மன்னிச்சிருங்கப்பா, அந்த பணத்தை நான் எடுத்தேன்ப்பா, உங்கள் பணம் தான், ஆனாலும் எனக்கு வீட்டுக்கு பணம் கொடுக்க வேறு வழி இல்லாமல் அந்த பணத்தை எடுத்தேன்ப்பா, நான் இப்படி உங்களை ஏமாற்ற போய் தான் இப்போ நான் ஏமாந்து வந்து நிற்கிறேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட அழுது சமாளிக்கிறாரு மனோஜ். உடனே அண்ணாமலை, பாத்தியா விஜயா, மீனா சொன்னதெல்லாம் தப்புன்னு மீனாவை திட்டினேன், இப்போ பாரு மீனா சொன்னதில் எந்த தப்பும் இல்லை, உன் பையன் மனோஜ் பணத்தை எடுத்து அந்த வீட்டுக்காக கொடுக்க வேண்டிய பணமாக கொடுத்துருக்கான். இப்போ நான் அங்கே என்கிட்ட கேள்வி கேட்டால் வேலைக்கு போகும்போது அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்வேன்? எனக்கு என் பணம் வந்தே ஆகணும், இவன்லாம் திருந்தவே மாட்டான், அதனால தான் இப்படி எப்போ பார்த்தாலும் ஏமாந்துக்கிட்டே இருக்கிறான் உன் பையன் மனோஜ், பணத்தை எடுப்பியாடா எடுப்பியா என் பணத்தை அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜை பலார் பலார்னு வச்சு வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே ரோஹிணியும் என்ன மனோஜ் பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணன்னு கேட்டப்ப அமைதியாகவே இருந்த, ஏதோ என்ன நம்பி எல்லாரும் பணம் தருவாங்கன்னு சொன்னேன், இங்கே அண்ணாமலை அங்கிளோட பணத்தையா எடுத்த, அதனால தான் நமக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு, ஏன் நீ வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்க மனோஜ் அப்படின்னு ரோஹிணியை ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. உடனே அண்ணாமலை, வீட்டில் இந்த மனோஜை நம்பி பணம் நகைன்னு எதையுமே வைக்க முடியல, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, இவன் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, என் பணம் வந்தாகணும், அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் எனக்கு சொன்ன மாதிரி நான் செய்யணும், இல்லைன்னா எனக்கு இந்த வேலை இருக்காது, என்னை வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிடுவாங்க, அது மட்டும் இல்லை பணத்தை நான் தான் ஏமாத்திட்டேன்னு சொல்லி பெரிய பிரச்சனையே வரப்போகுது, ரோஹிணி உடனே எனக்கு அவ்வளோ பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், இல்லைனா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் சும்மா விட மாட்டேன், ஏன் இந்த மனோஜ் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூட நான் தயாராகவே இருக்கேன்னு அண்ணாமலை ஓ அவருடைய முடிவு. இங்கே அண்ணாமலை ரொம்ப கோவமாக மனோஜை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் மனோஜ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு அவருடைய முடிவை சொன்ன உடனே ரோஹிணி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. உடனே ரோஹிணியும், அங்கிள் வேண்டாம் அங்கிள், எப்படியாவது மனோஜ் எடுத்த பணத்தை நான் ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்ல, பணத்தை கொடுத்துட்டு இந்த மனோஜ் இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வெளியில போடா மனோஜ் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை இப்படி ஒரு முடிவெடுக்கிறாரு. வேற வழியே இல்லாமல் ரோஹிணியும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் பணத்தை எப்படியாவது அண்ணாமலை அங்கிள் கிட்ட கொடுக்கணும், அப்பதான் பிரச்சனையும் வராது, இங்கே மனோஜ் வேற இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாரே, இதனால தான் முத்து மீனா முன்னாடி மனோஜால எப்பயுமே அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி பணத்தை ஏற்பாடு பண்ண எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க ரோஹிணி.
ஆனால் மனோஜ் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு அண்ணாமலை சொன்னதால் மனோஜ் அழுதுகிட்டே இருக்காரு. இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, என் வீட்டுக்காரரோட பணத்தை எடுத்த மனோஜ் மேலே கோவப்படுறதா, இல்லை இந்த ரோஹிணியும் மனோஜும் இப்படி ஏமாந்து முப்பது லட்ச ரூபா பணத்தை அந்த வீடு வாங்க போகிறதா சொல்லி கொடுத்து ஏமாந்துட்டு வந்து நிற்கிறாங்களே, இந்த மனோஜ் மேலேயும் ரோஹிணி மேலேயும் கோவப்படுறதான்னு புரியல. இப்படியா படித்தவங்களா இருந்தும் ஏமாந்துட்டு வந்து நிற்பாங்க. இவங்கள போய் நம்புனேன், என்ன பேச்சு பேசினேன், புது வீட்டில் போய் இருக்க போகிறேன்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அது எல்லாமே நடக்காம ஆயிருச்சேன்னு சொல்லி இங்கே விஜயா மனோஜ் மேலேயும் ரோஹிணி மேலேயும் கோவமாகவே இருக்கிறாங்க.